Hi friends, welcome to Ruba Garden. வரக்கூடிய சீசனில் நம்ம வீட்டில் செவ்வந்தி பூக்கள் இதே மாதிரி பூத்து குலுங்கணுமா? அப்போ நான் சொல்லக்கூடிய இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வீட்லேயும் இந்த அளவுக்கு பூக்கள் வந்து பூத்து குலுங்கும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நாட்டு சாமந்தி. எங்கள் ஊர் சைடில் இந்த பூக்களை வந்துட்டு சாமந்தின்னு தான் சொல்லுவோம். ஸோ இந்த ஒரே ஒரு செடிகள்லேருந்து நான் இத்தனை செடிகள் வந்து உருவாக்கி வச்சுருக்கேன். ஸோ நம்ம ஃபஸ்ட்டு வந்து செய்ய வேண்டிய டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு பூத்து முடித்த உடனே அந்த செடி வந்துட்டு அப்படியே இருந்து அது வந்து அப்படியே காஞ்சி இறந்து போயிடும். ஸோ அந்த மாதிரி விடாமல் நம்ம வந்து சீசன் இருக்கும்போதே நம்ம கட் பண்ணிடணும். கட் பண்ணி ஒவ்வொரு தொட்டிலையும் நம்ம வந்து ஊனி ஊனி விட்டாலே நம்மளுக்கு நல்லா வந்துட்டு செடிகள் வந்து க்ரோத் இருக்கும். அதே மாதிரி நிறைய செடிகளும் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி துளிர்கள் வருது இல்லையா, இந்த இடத்துல வந்து இதை கட் பண்ணணும். ஆனால் இடத்துல இருந்தும் பக்க கிளைகள் வந்துட்டு செடியும் நல்லா புஷ்ஷியாக பெருசாக வரும். ஸோ இந்த கட் பண்ணதெல்லாம் வந்து எடுத்து வச்சு நம்ம எந்த மாதிரியான மண் கலவையில் நடவு பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு தொட்டி எடுத்துக்கோங்க. தொட்டியை எடுத்துகிட்டு ஒரு பங்கு வந்து செம்மண், ரெண்டு பங்கு வந்து மணல் வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு மண்ணில் வந்துட்டு நம்ம கட் பண்ணதை அப்படியே வந்து ஊனி ஊனி விட வேண்டியதுதான். ஸோ இதை வந்துட்டு வெயில் படாத இடத்துல நிழலில் வந்துட்டு ஒரு டென் டேஸ்க்கு வச்சுட்டு அப்புறமா எடுத்து பார்த்தீங்கனாலே தெரியும், அதில் வந்துட்டு நிறையா வந்து வேர்கள் வந்து புதுச்செடியாக உருவாயிடும். அதுக்கப்புறம் நம்ம வேறு வேறு தொட்டிகளில் வந்துட்டு அதை மாற்றி வச்சுக்கலாம். இந்த டிப்பை வந்து கண்டிப்பாக உங்களுடைய கார்டனில் வந்து யூஸ் பண்ணி பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த வரக்கூடிய சீசனில் நம்மளுடைய கார்டன்லேயும் செடி முழுக்க நிறைய பூக்கள் இருக்கும். அதே மாதிரி நம்மக்கிட்ட நிறைய செடிகளும் இருக்கும்.